தொண்டரடிப்பொடியாழ்வார். இவருடைய இயற்பெயர் விப்ர நாராயணர் என்பது. இவர் அந்தண குலத்தவர். திருவரங்கத்தில் நந்தவனம் அமைத்து திருமாலை கட்டி அரங்கனுக்கு சாத்தி வந்தார். இவர் பரத்தை உரத்தியின் மையலுக்குட்பட்டு பின்னால் திருமாலால் அடிமை கொள்ளப்பட்டார் என்பர். இவர் திருமாலின் புகழ்பாடும் அடியாராய் தம் பெயரையும் தொண்டரடிப்பொடி என மாற்றிக்கொண்டார். இவர் அருளியன திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி என்பன. இவர் திருமங்கை ஆழ்வாரின் காலத்தவர். இவர் திருவரங்க பெருமானை உளமாற பாடிய பாக்கள் பலவாகும். அந்த பாடல்: பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் கிச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை வெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. தொண்டரடிப்பொடியாழ்வார் திருப்பள்ளி எழுச்சியின் மிகச்சிறந்த பாடலாகும். சுடரொளி பரந்தன சூழ்திசையெல்லாம் துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கி படர் ஒளி பசுத்தினன் பசுத்தனன் பனிமதி இவனோ பாயிருள் அகன்றது பைம்பொழிற் கமுகின் மடலிடை கீரிவன் பாளைகள் நார வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ அடலொளி திகழ்தரு திகிரியம் தடக்கை அரங்கத்தம்மா திருப்பள்ளி எழுந்தருளாயே. இவை மாணிக்க வாசகரின் பள்ளி எழுச்சி பாடல்களில் இக்கால பாரதியாரின் பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி பாடலுடன் ஒப்பிட்டு வகையாய்வு செய்தற்கு ஏற்றன. நன்றி, வணக்கம்.